வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஆனால் ரொம்ப எளிமையாக உணவு முறை மூலமாகவே இது சரி செய்து கொள்ளலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இரத்த சோகை, anemia அப்படின்னு சொல்கிறோம். சித்த மருத்துவத்தில் இது வந்து பாண்டு, சோபை நோய் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம உடலில் டபிள்யூபிசி, ஆர்பிசி, பிளேட்லெட்ஸ் இந்த மாதிரி நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய செல்கள் நிறைய இருக்குது. இதில் நம்மளுடைய ரத்த சிவப்பணுக்களில் ஹீமோகுளோபின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம உடலில் ஆக்சிஜனை வந்து ஒவ்வொரு பாகங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. ஆனால் இந்த ஹீமோகுளோபின் லெவல் குறைஞ்சதுன்னா முக்கியமாக பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த டீனேஜில் இருக்கக்கூடிய சமயங்கள்லையோ இல்லை ப்ரெக்னென்சி டைமில் அதிகமாக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மெனோபாஸ் டைமில் அந்த பீரியட்ஸ் வந்து ஸ்டாப் ஆக போகிற சமயங்களில் ஒரு சிலருக்கு பெண்களுக்கு அதிகமான ப்ளீடிங் இருக்கும், ஓவர் மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா அதிகமான உதிரப்போக்கு ஏற்பட்டு நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நேச்சுரலாக நம்ம ஹீமோகுளோபின் லெவலை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், என்னென்ன உணவு முறைகள் சாப்பிடணும். இப்போ ஹீமோகுளோபின் லெவல் நம்ம உடலில் குறைவாக இருந்துச்சுன்னா என்ன சிம்டம்ஸ் தெரியுன்றதை ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே வந்து உடல் சோர்வாக இருக்கிற மாதிரியே இருக்கும். பார்த்தோம்னா காலையில் எந்திரிக்கும் போதே ஒரு சோர்வாக இருக்கிறது, திரும்ப கொஞ்சம் தூரம் நடந்தாலும் பால்பிட்டேஷன் அப்படின்னு சொல்கிற மூச்சு வாங்குதல் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. ஓகே, ஒரு டென் ஒரு பத்து படி வந்து ஏறிட்டேன், ஸ்டெப்ஸ் வந்து ஏறி போயிட்டேன், அப்படியே மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு இந்த தலை சுத்தல் பிரச்சனை இருக்கும், கண்ணு திடீர்னு இருட்டுற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமான மூச்சு வாங்குதல் பிரச்சனை, தலைமுடி உதிர்தல் இருந்துகிட்டே இருக்கும், இல்லைன்னா கிரே ஹேர். ஸோ இந்த ஹீமோகுளோபின் லெவல் குறையும் போது நமக்கு இதெல்லாம் ஏற்படும். திடீர்னு உடலில் வந்து பார்த்தோம்னா வெளிரி போன மாதிரி முகம், கை, கால், கண்கள் எல்லாமே வெளுத்து வெளிரி போன மாதிரி இருக்கும். அடிக்கடி அல்சர் க பிரச்சனை இருக்கும். ஸோ சாப்பிட்ற உணவு வந்து சரியாக சரியாமே ஆகாமல், செரிமானம் ஆகாமல் அடிக்கடி என்ன ஆகும்னா வயிறு புண்கள் ஏற்படுற மாதிரி, வாய்ப்பகுதியில் புண்கள் இருக்கிறது, நகங்கள் உடைந்து போகிறது, அடிக்கடி ஏதாவது ஒரு திங்ஸ் ஒரு பொருளை எடுத்தால் நகம் வந்து அப்படியே உடையுதே அப்படின்னு சொல்கிறது, ரொம்ப ட்ரை ஸ்கின், முக்கியமாக கான்ஸ்டிபேஷன் இருக்கும், ஸோ இந்த மலச்சிக்கல் தொந்தரவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் ரொம்ப கவனமாக இருந்து நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ இதை தொடர்ந்து பார்க்கும்போது சரி என்னென்ன உணவுகள் எடுக்கலாம். ஏற்கனவே நமக்கு வந்து இந்த அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம உடலில் நமக்கே தெரியாமல் எங்கேயாவது ப்ளீடிங் இருக்குன்னா, ஸோ ரத்த கசிவு இருக்குது, இன்ஃப்ளமேஷன் இருக்குன்னா கண்டிப்பாக anemia அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை இருக்கும். எங்கே என்னன்னு பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு ஈரலேருந்து ரத்தம் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும், ஜிஞ்சுவைட்டிஸ் பிரச்சனை, இல்லை விட்டமின் சி குறைபாடு இருக்கும்போது பல் ஈறுகளில் ரொம்ப இரத்த கசிவு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அடிக்கடி சளி பிடிக்கிற தொந்தரவு, நுரையீரல் அந்த ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம், நிமோனியாவோ இல்லை சிஓபிடி பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஹீமோகுளோபின் லெவல் நமக்கு குறைபாடு ஏற்படுது. இதை தொடர்ந்து பார்த்தோம்னா அல்சர். ஸோ தீராத அல்சர் இருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு உள்ள வயிற்று பகுதிக்கு உள்ளே வந்து ஒரு ப்ளீடிங் இருக்குங்க. அந்த ப்ளீடிங் என்ன ஆகும்னா உணவோடு சேர்த்து டைஜஷன் ஆகி மோஷன் போகும்பொழுது மலம் கருத்து வெளியேறுது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போதும் நம்ம உடலில் ரத்த கசிவு இருக்க இருக்க ஹீமோகுளோபின் லெவல் குறையும். ஆனஸில் இருக்கக்கூடிய, அதாவது ஆசனவாய் பகுதியில் அதிகமான ரத்தப்போக்கு, இந்த பைல்ஸ் இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது, ஆனல் ஃபிஷர் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு என்னென்னா அதிகமான உதிரப்போக்கு ஏற்பட்டு நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாம் நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறையிறதுக்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த ஹீமோகுளோபின் லெவலை கிடுகிடுன்னு எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, நம்ம பழைய மாதிரி எப்படி சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலைகள் செய்யறது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ உணவு முறையில் முக்கியமாக இந்த இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். இந்த காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக ரொம்ப நம்ம வந்து இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் கொத்தவரங்காய், சுண்டைக்காய். கண்டிப்பாக நம்ம சுண்டைக்காய் சாப்பிடும்போது ரத்தத்தில் ஹீமோகுளோபின் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். முருங்கை ரொம்ப முக்கியமானது. முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இது சாப்பிடும்பொழுதும் நம்ம உடலை கிடுகிடுன்னு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதை தாண்டி கீரை வகைகளை நான் சொன்ன மாதிரி முருங்கை கீரை சாப்பிடணும். அடுத்ததாக பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை. ஸோ இந்த கீரைகள் எல்லாமே நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஏதாவது ஒரு கீரை தினம்தோறும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் ரத்தத்தோட அளவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதில் ஒரு சிலர் பார்த்தோம்னா எதாவது ஒரு ஜூஸ் வகையை குடிக்கலாமா, இந்த ஜூஸ் வகைகளை குடித்தா நமக்கு வந்து ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுமா? நிச்சயமாக. என்னென்ன பண்ணலாம்னா இதில் வந்து பீட்ரூட் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ வாரம் இரண்டு நாள் பயன்படுத்தினாலே போதும். ஸோ பீட்ரூட் சாறு எடுத்து இதனோட பீட்ரூட் கேரட் ஸோ ரெண்டுமே சேர்த்து கொஞ்சமாக அந்த ஃப்ளேவர் வர்றதுக்காக நம்ம மின்ட் லீவ்ஸ் புதினா இலைகளை சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். மறக்காமல் வெண்டைக்காய் உணவில் நிறைய சேர்த்துக்கணும். ஸோ இந்த வெண்டைக்காய் வாரம் நான்கு முறை நம்ம நல்லா சமைத்து சாப்பிடும்பொழுது, சமைத்து அப்படின்னு சொல்கிறது நம்ம வேக வைத்து லைட்டாக அது வந்து கொஞ்சம் மசாலாவோ போட்டு சாப்பிடலாம். ஆனால் நல்லா எண்ணெய் விட்டு வறுவல் மாதிரி அதை டீப் ஃப்ரை பண்ணிலாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு முழுவதுமாக வரணும்.
அப்போ வெண்டைக்காயை சமைத்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடல்ல ஹீமோகுளோபின் லெவல் குறைபாடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி கீரை வகைகளும் பயன்படுத்தலாம். இதுல முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி மடக்கு தைலம் அப்படின்னு ஒரு விஷயம் சித்த மருத்துவத்துல இருக்கு. ஏன்னா மருந்து முறைகளை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெடிசன்ஸ் வந்து சித்தால இருக்கு. ஒரே மூலிகையை பல வகையான மருந்துகளாக செய்யற ஒரு ஆற்றல் சித்த மருத்துவத்துக்கு இருக்கு. ஸோ இந்த கரிசாலை மடக்கு தைலம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, கரிசலாங்கண்ணி சாறு எடுத்து நல்லெண்ணெயோடு காய்ச்சி இதை வந்து எடுத்து வைக்கணும். திரும்பவும் இது எந்த அளவுக்கு இந்த தைலம் நமக்கு இருக்கோ அதே அளவு சாறு விட்டு நம்ம இதை தைலமாக காய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி மூன்று நான்கு முறை சாறு விட்டு காய்ச்சி காய்ச்சி எடுத்த தைலம் தான் கரிசாலை மடக்கு தைலம் அப்படின்னு சொல்றோம். இந்த தைலம் தினம்தோறும் ஒரு பத்து துளி அளவுக்கு இப்போ டென் ட்ராப்ஸ் எடுத்து பாலில் கலந்து குடிச்சிடணும். தினமும் காலையில் இதை ரெகுலராக குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பெரும்பாலும் ரத்த சோகை இருக்குங்க, நமக்கு வந்து ரத்த குறைபாடு இருக்குது, அல்சர் இருக்குது, அதிகமான உதிரப்போக்கு இருக்குது, இதை சரி செய்யணும் அப்படின்னா நமக்கு கரிசாலை மடக்கு தைலம் இதை வந்து பயன்படுத்தலாம். இதுக்கு அப்புறமாக நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகணும்னா இதே மாதிரி கரிசாலை கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து இருக்குது. இது சூரணமாகவும் கிடைக்குது, மாத்திரையாகவும் கிடைக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு இரண்டு இரண்டு மாத்திரைகளை பயன்படுத்தும் பொழுதும் நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் கிடுகிடுன்னு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். முக்கியமாக பழ வகைகளில் மாதுளை ரொம்ப முக்கியம், அத்திப்பழம் ரொம்ப ரொம்ப முக்கியம், பப்பாளி. ஸோ இன்றைக்கி பப்பாளி பழம் நம்ம வந்து மறந்துகிட்டே வரோம், நிறைய பேர் இதை சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆற்றல், அதாவது ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு பப்பாளி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பப்பாளி இது எல்லாமே நம்ம சாப்பிடும்பொழுது நம்ம உடலில் anemia அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக சிகப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம் இந்த மாதிரியான அரிசி வகைகளை தொடர்ந்து நம்ம சாப்பிடணும். சிறுதானியங்களை மறக்காமல் கேழ்வரகு. ஸோ இது எல்லாமே உணவில் சேர்த்து நம்ம சாப்பிடும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பிளட் பிளட்டில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த இரத்த சோகை அப்படின்ற பிரச்சனை முழுவதுமாக குணமாகிறதுக்கு இந்த எளிய சித்த மருத்துவ குறிப்புகளை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு ப பயனுள்ள சித்த மருத்துவ குறிப்போடு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.